ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாணின் உயிருக்கு ஆபத்து உள்ளதாக மத்திய உளவுத்துறை எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இது பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. இதனால் பவன் கல்யாணின் ரசிகர்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். ஆந்திர மாநிலத்திற்கு நாடாளுமன்ற தேர்தலோடு சட்டப்பேரவை தேர்தலும் நடைபெற்றிருக்கிறது. இதுல சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் கட்சி, பவன் கல்யாணின் ஜனசேனா கட்சி ஆகியவை பாஜகவோடு கூட்டணி வைத்து தேர்தலை எதிர்கொண்டார்கள். இதுல இந்த கூட்டணி அமோக வெற்றி பெற்றார்கள். இதன் மூலமா ஆந்திர மாநில முதல்வராக சந்திரபாபு நாயுடு பதவியேற்றார். ஆந்திர மாநில துணை முதல்வர் பதவி பவன் கல்யாணுக்கு வழங்கப்பட்டது. இந்த நிலையில பவன் கல்யாண் குறித்த மத்திய உளவுத்துறை விடுத்துள்ள எச்சரிக்கை பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. அதாவது பவன் கல்யாணின் உயிருக்கு ஆபத்து உள்ளதாக உளவுத்துறை எச்சரித்திருக்கிறார்கள். சில சட்டவிரோத அமைப்புகளிடம் பவன் கல்யாண் பற்றிய பேச்சு வந்துள்ளதாக தெரிய வந்திருக்கிறது. பவன் கல்யாணை தொடர்பு கொண்டு இது குறித்து எச்சரித்துள்ளதாகவும் பாதுகாப்பாக இருக்குமாறு அறிவுறுத்தியுள்ளதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த குழுக்கள் யார் என்பது குறித்து இப்போது கூற முடியாது எனவும் உளவுத்துறை கூறியிருக்கிறார்கள். தற்போது ஆந்திராவின் துணை முதல்வராக உள்ள பவன் கல்யாணுக்கு 24 மணி நேரமும் முழு பாதுகாப்பு அளிக்கப்பட்டிருக்கு. சமீபத்திய அச்சுறுத்தலை தொடர்ந்து அவருடைய பாதுகாப்பு Z பிரிவு வரை பலப்படுத்தப்படுமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு. பவன் கல்யாணின் உயிருக்கு ஆபத்து இருப்பதாக மத்திய உளவுத்துறை எச்சரித்திருப்பது ஆந்திர மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. பவன் கல்யாண் ரசிகர்களும் அவருடைய கட்சி தொண்டர்களும் கவலையடைந்திருக்கிறார்கள். 2024 பொது தேர்தலின் போது தன்னுடைய பிரச்சார சுற்றுப்பயணங்கள், பொதுக்கூட்டம் மற்றும் அதற்கு முன்பும் கூட பல முறை அடையாளம் தெரியாத நபர்கள் தன்னை படுகொலை செய்ய திட்டமிட்டுள்ளதாக ஜனசேனா கட்சியின் தலைவர் பவன் கல்யாண் குற்றம் சாட்டினார். இந்த நிலையில மத்திய உளவுத்துறையின் இந்த எச்சரிக்கை பவன் கல்யாணின் குற்றச்சாட்டுகளை உறுதிப்படுத்தி இருக்கிறது. இதனால் 24 மணி நேர பாதுகாப்பு வலயத்திற்குள் பவன் கல்யாண் இருக்கிறார். அவருடைய உயிருக்கு ஆபத்து என்ற உளவுத்துறை எச்சரிக்கையை அடுத்து இந்த நடவடிக்கையானது எடுக்கப்பட்டிருக்கு. பவன் கல்யாணிற்கு தற்போது 24 மணி நேரமும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கு. அவருக்கு Z பிரிவு பாதுகாப்பு அளிக்கப்படுமா என்ற எதிர்பார்ப்புமே தற்போது எழுந்திருக்கிறது. இந்த Z பிரிவு பாதுகாப்புல 22 பாதுகாப்பு பணியாளர்கள் இடம்பெறுவார்கள். மத்திய கமாண்டோ படையினர் இடம்பெறுவதால் Z பிரிவு பாதுகாப்பு ஒரு முக்கியத்துவம் உடையதாகவே கருதப்படுகிறது.